இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, உமது உடனிருப்பால் எங்களுக்கு பல வகையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். மேலும் நாங்கள் கஷ்டங்களிலும் வேதனைகளிலும் துன்பங்களிலும் நோய்களிலும் வாழும் பொழுது, உம்மிடத்திலே ஜெபிக்கும் பொழுது எங்கள் கஷ்டங்களை, வேதனைகளை, துன்பங்களை, நோய்களை நீக்கி எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். அற்புதங்களை அனுபவிக்க உதவி செய்கின்றீர். இயேசுவே ஆண்டவரே, திவ்ய நற்கருணை வழியாக, உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றீர். இயேசுவே, நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும், குறிப்பாக கஷ்டங்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை மீட்டெடுத்து உமது ஆசீர்வாதத்தினால் வழிநடத்தி கொண்டு வருகிறீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யாக்கோப்பு அனுபவிக்கின்றார் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. இவ்வாறு அவர் கூறுகின்றார், உண்மையாகவே ஆண்டவர் இவ்விடத்தில் இருக்கிறார் என்றும் நானோ இதை அறியாதிருந்தேன் என்று சொல்லி ஆண்டவரின் உடனிருப்பை அவர் வெளிப்படுத்துகின்றார். நாமும் இறைவனிடத்திலே நம்பிக்கையோடு வரும் பொழுது, இறைவனிடத்திலே நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது அவர் நம் நம்பிக்கையை முன்னிட்டு நமக்கு உதவிகளை செய்வார். ஆண்டவரை நம்பி வருவோம். அவர் நம் வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஒருவர் வந்து இறந்து போயிருக்கிற தம் மகளுக்காக இயேசுவிடத்திலே வேண்டுகின்றார். இதோ இறந்து போயிருந்த அவருக்கு ஆண்டவர் மறுவாழ்வை கொடுக்கின்றார். மேலும் பார்க்கிறோம், பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்கினாலே வாழ்ந்த ஒரு பெண்மணி இயேசு கிறிஸ்துவின் ஆடையை தொட்டால் போதும் நான் நலம் பெறுவேன் என்று நம்பி கூட்டத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவின் ஆடையை தொடுகிறார். உடனடியாக அந்த மகள் சுகத்தை பெறுகின்றார்.
உன் நம்பிக்கை உனக்கு நலம் கொடுத்தது என்று இயேசு கிறிஸ்து அவருடைய நம்பிக்கையை பாராட்டுகின்றார். இதோ இந்த வேளையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இறைவனிடத்திலே நம்பிக்கையோடு வந்து கேட்போம். நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது நம் குடும்பத்தை இறைவன் ஆசிர்வதிப்பார். நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் பொழுது நம்மால் எல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது முடிந்து போன காரியம் வெற்றியாக மாறும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.